தமிழகத்தில் மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டதா திமுக என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் எழுந்துள்ளது. மார்ச் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை சுமார் 460 கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தமிழக தேர்தல் ஆணைய தரப்பு வெளியிட்டிருக்கிறது. இதில் 53 கோடி ரொக்கமும் 293 கோடி போதைப் பொருட்களும் 78 கோடி தங்கமும் வெள்ளியும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 4.4 கோடி மதுபானமும் 31 கோடி மதிப்பிலான இலவச பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதில் 270 கோடிக்கு மேலாக திமுகவின் நிர்வாகிகளும் திமுகவின் வேட்பாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணங்களும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் மட்டும்தான் அதிக அளவு பணப்புழக்கம் நடைபெற்று வந்த நிலையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் தமிழகத்தில் குவிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவர்கள் கண்கள் மண்ணை தூவிவிட்டு பணங்களை கொண்டு சென்று விடலாம் என்று திமுகவினர்கள் நினைத்திருப்பார்கள் போல. இதுதான் 460 கோடி கைப்பற்றப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம். எங்களது வாகனங்களில் சோதனைகள் நடத்தக்கூடாது என்று திமுகவின் எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் பிரச்சனையில் ஈடுபட்டாலும் கடைசி நேரத்தில் மாவட்ட ஆட்சியாளர் உதவியுடன் பறக்கும்படை அதிகாரிகள் சோதனைகள் செய்ததில்தான் 460 கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும், இது எதிர்க்கட்சியாகவும் இருந்தாலும் சரி பாஜகவின் சில முக்கியமான நிர்வாகிகளிடமும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர்களை விட ஆளும் கட்சியான இருக்கின்ற திமுகவினரிடம் இருந்துதான் அதிக அளவு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாகவும் அதை பறிமுதல் செய்த பறக்கும்படை அதிகாரிகளை மிரட்டியதாகவும் தமிழக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் 460 கோடியில் 53 கோடி ரொக்கம் மட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதில் போதை மருந்து போதை பொருட்கள் 78 கோடி. தமிழக மக்களின் இளைஞர்களையும் மற்றும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவதற்கு போதைப் பொருட்கள் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. அந்த முக்கியமான போதைப் பொருட்களை விநியோகம் செய்வது திமுகவா என்ற ஒரு பெயரும் தற்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போதை மருந்து கடத்தல் கும்பல் ஜாபர் சாதிக் தலைவன் ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்ட போது உடனேயே திமுகவின் உள்ள அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் துரைமுருகன் அவர்கள் ஜாபர் சாதிக்கை நீக்கியுள்ளார். ஆனால் அவர் கொடுத்த வாக்குமூலம் திமுகவில் உள்ள சில முக்கியமான நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருப்பதாகத்தான் அவரது வாக்குமூலமும் கடைசியில் அமைந்திருக்கிறது. இந்த வரிசையில் தற்பொழுது 420 கோடி பறிமுதலும் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடி விழுந்த போல்தான் தற்பொழுது நடந்த சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. பார்க்கலாம், ஒட்டுமொத்த கூட்டமும் சிறைக்கு செல்கிறதா, கைப்பற்றப்பட்ட 460 கோடியே எதற்காக பயன்படுத்தலாம் என்பதை உங்களது கருத்துக்களை நமது சேனல் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.